ம்
ஆ,
ம் எப்பா, சின்ன வயசுல இருந்தே நீ இன்னும் மாறவே இல்லை பவி. இன்னும் உனக்கு பயமே வர மாட்டேங்குது. ஆனா நீ எக்ஸிபிஷனை செம்மையா மிஸ் பண்ணிட்ட பவி. ம், நீ மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றதை விட நான் தான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன். ஆமா பவி, நீ மட்டும் அங்க வந்திருந்தனா பெயிண்டிங்ஸை பத்தி எனக்கே தெரியாத விஷயத்தை பத்தி நீ ஷேர் பண்ணிருப்ப. எனக்கும் ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அந்த டிடி இருக்காளே, அவளுக்கு பெயிண்டிங்கை பத்தி ஒண்ணுமே தெரியல பவி. இத்தனைக்கும் அவ ஃபேஷன் டிசைனிங் தான் படிக்கிறா. ஆனா ஆர்ட்டை பத்தி எதுவுமே தெரியலன்னு அவ அசால்ட்டா சொல்றா. ஆனா நீ சூப்பர் பவி, பிஸ்னஸையும் ஹேண்டில் பண்ற, ஆர்ட்லயும் ஆர்வம் காட்டுற, சமையல்லையும் பின்னி எடுக்கிற, இப்படிதான் இருக்கணும். இதை தான் இங்கிலீஷ்ல ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன். எனக்கு கூட நிறைய விஷயம் தெரியாம தான் இருக்கும். எனக்கு பெயிண்டிங் பண்ண தான் தெரியுமே தவிர பெயிண்டிங்கை பத்தி பெருசா எதுவும் தெரியாது. நான் வந்திருந்தாலும் வேஸ்ட்டு தான் அர்ஜுன். ஆ, சரி அர்ஜுன், எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்.
வந்ததுல இருந்து நம்ம கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப ஏன் இப்படி பிஹேவ் பண்றா?
அர்ஜுன், என்னப்பா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
நான் நார்மலா தான் பாட்டி இருக்கேன். ஆனா இந்த பவி தான் என்னமோ மாறி இருக்கா.
என்ன சொல்ற?
ஆமா பாட்டி, என்னன்னு தெரியல, இப்பெல்லாம் அவ என்னை ரொம்ப அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. காலையில ஜாகிங் போலாம் வா பவின்னு கூப்பிட்டா நான் வரலன்னு சொல்லிட்டா. சரி டிஃபன் சாப்பிட்றப்ப அவளுக்கு பிடிச்ச சிக்கன் குழம்பு ஊத்தி சாப்பிடுன்னு சொன்னா டயட்ல இருக்கேன்னு சொல்றா. நான் ஏமா அவ டயட்ல இருந்தாலும் ஜாகிங்க்கும் கூட வரணும்ல.
சரி விடு, அவளுக்கு சாப்பிட வேணான்னு தோணிருக்கும். இது ஒரு விஷயமா?
நானும் அப்படிதான் கேஷுவலா எடுத்துக்கிட்டேன். ஆனா இப்போ ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு கூப்பிட்டா நான் வரலன்னு சொல்லிட்டா. இத்தனைக்கும் இங்க இருக்கிறதுலயே ஆர்ட் பெயிண்டிங்கை பத்தி எல்லாம் தெரிஞ்சதே அவதான். இப்ப கேட்டா எனக்கு பெயிண்டிங் பண்ண தெரியும், ஆனா பெயிண்டிங்கை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு பேசிட்டு போறா. ஏன் அவ அப்படி நடந்துக்கிறானே எனக்கு புரியல பாட்டி. நான் அவளை எந்த விதத்திலையும் ஹர்ட் கூட பண்ணல.
அப்புறம் ஏன் அவ என்ன எப்படி அவாய்ட் பண்றானே புரியல. ஆனா அவ இப்ப என் கூட சரியா பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. அட்லீஸ்ட் அதையாவது அவ புரிஞ்சுக்கிட்டானா சரி.
பவி அப்படிலாம் உன்னை காரணத்தோட அவாய்ட் பண்றவ இல்ல. ஏதாவது பிசினஸ் டென்ஷன்ல இருந்திருப்பா. நீ போ, நான் அவகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
சரி பாட்டி.
ம்.